Hi near and dears, வீட்டில் எதுவுமே snacks இல்லாத டைமில் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் pasta எடுத்து நல்லா தண்ணி கொதித்த உடனே உப்பு சேர்த்து இந்த pasta வை அது கூட சேர்த்து முக்கால்வாசி பதம் வெந்த உடனே எடுத்து வடிகட்டி தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் pasta வை சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆன உடனே ஒரு பேனில் எண்ணெய் விட்டு நல்லா சூடான உடனே கலந்து வச்சுருக்க pasta வை சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. சரியான ஈவினிங் டைம் கரமொரு snacks இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் சாட் மசாலா, கால் டீஸ்பூன் கரம் மசாலா மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் சேவ் பண்ணி ஒன் வீக் வரைக்கும் வச்சுக்கலாம். இன்றைக்கி இதோட கூட நான் நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயமும் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம Once More சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.